ஆனால் ஃபைனான்சியலாக உலக கவலைகளால் சூழ்ந்திருக்கிறேன் ஆண்டவரே, இந்த ஃபைனான்ஸ் பிரச்சனையிலேருந்து என்னை விடுவியும் ஆண்டவரே என்று நான் ஜெபித்து கொண்டு இருக்கும் பொழுது திடீர்னு அந்த இன்டர்வியூ கால் சொன்னோம்ல, நியூயார்க்லேருந்து வந்தது ஒரு பத்து மணிக்கு தான். அதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ செவன் தேர்ட்டியில், அதுவும் நியூயார்க் தான். அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா இன்னும் ப்ரிப்பேர் பண்ண சொல்லிட்டாரு. அப்புறம் ரெண்டு பத்தரைக்கு ஒரு இன்டர்வியூ கால் வந்துச்சு. அவர் பார்த்தீங்கன்னா அவர் எப்படி சொல்றாருன்னா, நீங்கள் பிடெக்கும் முடிச்சிருக்கீங்க, டபுள் எம்பிஏ முடிச்சிருக்கீங்க, why you can't work as a global director, நீங்கள் ஏன் குளோபல் டைரக்டர் ஒர்க் பண்ணக்கூடாது என்று என்னை எம்ப்ளாய் வேலைக்கு தேடிக்கொண்டிருந்த என்னை கர்த்தர் உயர்ந்த ஸ்தானத்தில் குளோபல் டைரக்டராக மாற்றினார். அந்த குளோபல் டைரக்டர் என்பது ஒரு எல்லா நாட்டில் இருக்கிறதான பிரான்ச், ஐடி கம்பெனி பிரான்ச், இவர்களோட இந்த தலைமை ஐடி பிரான்ச்சுடைய எங்கெல்லாம் கிளைகள் இருக்கிறதோ அதற்கெல்லாம் நம்மளை கர்த்தர் ஒரு டைரக்டராய் மாற்றினார். அப்படி ஆகி பார்த்தீங்கன்னா என்னுடைய முதல் மாதம் சேலரியை மூணு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்.